அன்று 21ஆம் தேதி நடைபெற்ற அந்த பேரணியானது யார் கலந்து கொண்டார்கள்? நாட்டை நாசம் செய்த கள்ளர் கூட்டம் தான் அங்கு குழுமியிருந்தார்கள். நாங்கள் சொல்வது போல அலிபாபாவும் 40 திருடர்கள் அல்ல, அன்று 400 திருடர்கள் தலைவர்களாக இருந்திருக்கின்றார்கள். முழு மலையகம் என்று கொதித்து எழுந்திருக்கிறார்கள். இந்த கட்சியினர் இனியும் எங்களுடைய ஊருக்கு வாக்கு கேட்டு வருகின்ற பொழுது நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என்று ஆண்களும் பெண்களும் தயாரிக்கின்ற பொழுது அந்த பயத்தை கண்டு இவர்கள் நாங்கள் எதிர்ப்பில்லை என்று கூறியிருக்கிறார்கள்.
சொகுசா இருந்து இவ்வளவு நாளா நல்லபடியா வாங்கி தின்ன இவ்வளவு இதுக்கு பிறகு வார அரசாங்கம் எங்க கஷ்டத்தை புரிஞ்ச அரசாங்கமா இருக்கனால தான் நாங்க கேட்காம கொடுத்துச்சு அந்த சம்பளத்தை.
இப்படி இருக்கையில் இந்த மாதிரியான ஒரு கருத்தை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்? சஜித் நாமல் ராஜபக்ஷ எதிர்க்கட்சி தலைவராகி விடுவாரா? சஜித் பிரேமதாசவின் அரசியல் வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடுமா?
ஒன்றை மட்டும் கூறுகிறேன், சஜித் பிரேமதாச பாவம், அவர் சிரிப்பில்லை.
lankasri நேயர்களுக்கு வணக்கம். ஒரு சிறப்பு நேருக்கு நேர் நேர்காணல் நிகழ்ச்சியுடன் நாங்கள் இணைந்து கொள்கின்றோம் என்று எங்களுடைய கலையகத்திற்கு பிறகு தந்து எங்களுடைய இந்த சிறப்பு நிகழ்ச்சியுடன் இணைந்திருக்கின்றார் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப். வணக்கம்.
வணக்கம்.
ரைட், இப்பொழுது சுவாரஸ்யமா 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் ஜனாதிபதியால் முன்வைக்கப்பட்டதை அடுத்து குழு விவாதங்கள் இப்பொழுது பாராளுமன்றத்திலே இடம்பெற்று வருகின்றது. அதே போல எதிர்வரும் 28ஆம் தேதி மலையகம் சார்ந்து பாராளுமன்றத்திலே நிறைய விடயங்கள் பேசப்படவிருக்கின்றது. மலையகத்துக்கு இந்த பாதீட்டில் ஒதுக்கீடு என்ன மாதிரி என்பது குறித்து நாங்கள் முதன் முதலாக பிரதி அமைச்சருடைய கருத்துக்களில் நாங்கள் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். பிரதி அமைச்சர் அவர்களே, சொல்லுங்கள் பார்க்கலாம். எதிர்வரும் 28ஆம் தேதி மிக முக்கியமானது ஒரு நாளாக அமையும். காரணம், மலையக மக்கள் அவர்களுக்கு இந்த பாதீட்டில் என்னென்ன நன்மைகள் அமைந்திருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ளப் போகின்ற ஒரு நாளாக இருக்கின்றது. என்னென்ன விடயங்களை எதிர்பார்க்கலாம்?
உண்மையிலே இந்த 2026க்கான வரவு செலவு திட்டமானது முழு நாட்டினுடைய அபிவிருத்தியை இலக்காக கொண்டு, அதே போல் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய தொழில் புரிவோருக்கான ஒரு வரவு செலவு திட்டமாக இது அமையப்பெற்றிருக்கிறது. விசேடமாக இந்த பெருந்தோட்ட வரவு செலவு திட்டம் நாங்கள் நோக்குகின்ற பொழுது எமது அமைச்சினுடைய வரவு செலவு திட்டம் இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று, பெருந்தோட்ட பயிற்சிகளுக்கான நிதி ஒதுக்கீடு, அதாவது தேயிலை, ரப்பர், தென்னை, பனை என்று இந்த பயிர்களுக்கான அபிவிருத்தி செய்வதற்கான நிதியை ஒதுக்கின்றோம். அடுத்து அந்த பெருந்தோட்டத்திலே வேலை செய்யக்கூடிய அதை ஒட்டிய சமூகத்தின் அபிவிருத்திக்காகவும் நாங்கள் பாரிய நிதியினை நாங்கள் ஒதுக்கியிருக்கிறோம். எனவே இம்முறை உட்கட்டமைப்புக்கும் நான் சரியான ஒரு இலக்கத்தை பிறகு கூறுகிறேன்.
உட்கட்டமை அமைப்பு, அதே போல பாடசாலைகளுக்கு ஸ்மார்ட் போர்டு வழங்குதல், அதே போல பெருந்தோட்ட பகுதியிலுடைய வீடமைப்புக்கு, அதே போல பல்வேறுபட்ட அபிவிருத்திக்காக பாரிய நிதியினை நாங்கள் 2026ஆம் ஆண்டுக்கு வரவு செலவு திட்டத்துக்காக நாங்கள் ஒதுக்கீடு செய்திருக்கிறோம். நாளைக்கு 28ஆம் தேதி நீங்கள் வரவு செலவு திட்டத்திலே மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
ரைட். பிரதி அமைச்சர் அவர்களே, இப்போ நாங்கள் தொடர்ந்து பார்த்து வாரோம். வரவு செலவு திட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களினால் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டதை தொடர்ந்து எதிர்த்தரப்பில் இருக்கின்ற பலரும் பலவிதமான விமர்சனங்களை முன்வைத்து வந்தார்கள். கடந்த வெள்ளிக்கிழமை கூட நுகேகொடையிலே ஒரு மாபெரும் அரசாங்கத்துக்கு எதிரான மக்கள் குரல் என்ற ரீதியிலே ஒரு மாபெரும் பேரணி ஒன்று கூட இடம்பெற்றது. நாங்களும் எதிர்பார்த்தோம் லட்சக்கணக்கில் மக்கள் அந்த இடத்தில் குவிவார்கள் என்று. ஆனால் அவர்களால் முடிந்த அளவு மக்களை திரட்டி அந்த இடத்திலே சேர்த்து அரசாங்கத்துக்கு எதிரான பல கருத்துக்களை முன்வைத்தார்கள். இதில் எல்லாமே குறிப்பிட்ட ஒரு பொதுவான விடயம் என்னவென்று சொன்னால், அதாவது இந்த பேரணியாக இருக்கலாம், அதற்கு முன்பதாக பாராளுமன்றத்தில் இருக்கலாம், நடைபெற்ற பல ஊடக சந்திப்புகளில் கூட இந்த அரசாங்கம் மலையக மக்களை ஏமாற்றிவிட்டது, அந்த கருத்து இன்னும் இருக்கின்றது. காரணம், கம்பெனிகள் நல்ல வருமானத்தை ஈட்டிக் கொண்டிருக்கின்றது. இருப்பினும் அரசாங்கம் கம்பெனிகளை இந்த 200 ரூபாயை அதிகரிக்க சொல்லாமல் அரசாங்கம் ஒரு 200 ரூபாய் அதிகரித்திருக்கின்றது. ஆகவே கம்பெனிகளுடன் இந்த அரசாங்கத்துக்கு மோத வலுவில்லாமல் இருப்பதாக கூட பல கருத்துக்களை எங்களால் ஆங்காங்கே பார்க்கக்கூடியதாக இருந்தது. இது சம்பந்தமாக உங்களிடம் ஒரு தெளிவு தேவைப்படுகின்றது.
நீங்கள் உங்களோட கேள்வியிலே ரெண்டு விஷயங்களுக்கு. முதலாவதாக நாங்கள் கடந்த 21ஆம் தேதி நுகேகொட பேரணி எடுத்துக்கொண்டால் அது முற்றிலுமாக ஒரு தோல்வி அடைந்த ஒரு பேரணி. ஒரு பேரணியை எவ்வாறு நடத்த வேண்டும், ஒரு ஆர்ப்பாட்டத்தை எவ்வாறு செய்ய வேண்டும் என்று இலங்கையுள்ள கட்சிகள் எங்களிடம் கற்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் 3 வீதமாக இருக்கின்ற பொழுதும் கூட எங்களுடைய பலத்தை நாங்கள் நிரூபித்திருக்கிறோம், ஒரு ஒழுக்கத்தை காட்டியிருக்கிறோம், ஒரு அழகியலை நாங்கள் காட்டியிருக்கிறோம். ஆனால் அன்று 21ஆம் தேதி நடைபெற்ற அந்த பேரணியானது யார் கலந்து கொண்டார்கள்? நாட்டை நாசம் செய்த கள்ளர் கூட்டம் தான் அங்கு குழுமியிருந்தார்கள். நாங்கள் சொல்வது போல அலிபாபாவும் 40 திருடர்கள் அல்ல, அன்று 400 திருடர்கள் தலைவர்களாக இருந்திருக்கின்றார்கள். எனவே ஒரு காலத்திலே நாமல் ராஜபக்சேவை பார்த்து ஹரின் பெர்னாந்து கூறினார் திருட்டு கும்பல் என்று. இன்று அதே வாயால் அவர் சொல்லுகிறார் இளவரசன் என்று.
அன்றைய நாயகன், அந்த மேடை நாயகன்
அன்று நாயகன் இளவரசன் என்று கூறுகிறார். யோசித்து பாருங்கள், இவர்கள் மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்றுகின்றார்கள். ஏனென்றால் இவர்கள் செய்த தவறை மறைப்பதற்காக நாங்கள் செய்யும் விசாரணையிலிருந்து சிறை செல்வதை தடுப்பதற்காக, மக்கள் மத்தியிலே ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுவதற்காக இவ்வாறான பேரணிகளை இவர்கள் ஏற்பாடு செய்கின்றார்கள். நிச்சயமாக இந்த பேரணியானது எங்களுடைய முன்னோக்கிய நடவடிக்கைகள் சிறிய அளவும் சலசலப்பை ஏற்படுத்தவில்லை. நாங்கள் பலத்தோடு எங்களுடைய அரசாங்கம் மிகவும் சக்தி வாய்ந்த அரசாங்கமாக நாங்கள் முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். எனவே திருடர் கூட்டம், நாங்கள் திருடர்களாம் ஒன்றிணைவு என்பதை காட்டுகின்ற ஒரு மாநாடாக நாங்கள் பார்க்கின்றோம். யோசித்து பாருங்கள், மொட்டு கட்சிக்காரர்கள், ஐக்கிய தேசிய கட்சிக்காரர்கள், அதே போல் sri lanka சுதந்திர கட்சிக்காரர்கள், இன்னும் பல கட்சியினர் சிறை சென்றவர்கள் எல்லாமே வெளிப்பரப்பிலே கூடியிருந்ததை தான் நாங்கள் பார்க்கின்றோம். எனவே நாட்டு மக்கள் சிந்திக்கின்றார்கள். எமது நாட்டு மக்கள் மீண்டும் ஒரு இவ்வாறான மோசமான ஒரு அரசியலுக்கு ஒரு காலமும் இடம் கொடுக்க மாட்டார்கள். விசேஷமாக இனவாதிகள், நீங்கள் அன்று மேடையிலே பார்த்திருக்கின்றால் மிகவும் இனவாதம், மதவாதம், மக்களை பிரிக்கின்ற சாதிவாதத்தை அவர்கள் அன்று பேசியிருந்தார்கள். இதை வன்மையாக இலங்கையில் உள்ள மக்கள் கண்டிக்கின்றார்கள்.
ஆனால் பிரதி அமைச்சர்கள் நாங்கள் அதை மலையக மக்களுடைய சம்பளம் சம்பந்தமாக பேச வேண்டும். நான் அதற்கு முன்பதாக இப்போ நீங்கள் அந்த 21ஆம் தேதி சொன்னதுனால கேட்கிறேன். இப்போ அந்த இடத்துல கூட ராஜபக்சக்களுடைய ஆதரவாளர்கள் சொல்லி பெரும் திரளான ஒரு மக்கள் கூட்டத்தை எங்களுக்கு அவதானிக்க கூடதாக இருந்தது. அவர்கள் பற்றின எண்ணம் என்ன, உங்களுடைய கருத்து?
இல்லை, உங்களுக்கு தெரியும், இலங்கையில் எந்த தேர்தல் எது நடந்தாலும் தங்களுடைய கட்சிக்கென்று சில ஆதரவாளர்கள் இருப்பார்கள். இறுதியாக கூட இலங்கையிலே பாரிய அரசியல் மாற்றம் ஏற்பட்ட நிலையிலும் கூட மொட்டு கட்சி ஒரு கணிசமான வாக்கை பெற்றிருந்தார்கள். எனவே அந்த கட்சிக்காரர்கள் அன்று வந்திருக்கக்கூடும். எனவே அவர்கள் எவ்வாறு எதற்கு வந்தார்கள்? ஒன்று மது போத்தல், சாராய போத்தல், இரண்டாவது உணவு பார்சல், சோத்து பார்சல், இதற்காகத்தான் அவர்கள் அங்கு வரவழைக்கப்பட்டார்கள். இலங்கையிலே இந்த சாராய அரசியலை மக்கள் முடிவு கொண்டு வந்த வேளையிலே மறுபடி இந்த ராஜபக்சக்கள் அந்த மக்களை போதைக்கு அடிமைப்படுத்தி, நாங்கள் விசேடமாக சொல்வதற்கும் கவலையாக இருக்கிறது, பெண்களுக்கு போதையை கொடுத்து அன்று ஒரு அம்மா, ஒரு தாய் அவருக்கு போதையை வழங்கி இவர்கள் ஏமாற்றி அந்த கூட்டத்துக்கு வரவழைத்து அந்த அம்மா எந்த கூட்டத்துக்கு வருகின்றேன் என்றே தெரியாத அளவுக்கு போதையை கொடுத்திருக்கிறார்கள்.
கூட்டத்துக்கு வந்தோம்.
யோசித்து பாருங்கள்,
நாம் கேட்டதற்கு அனுர ஜனாதிபதியினுடைய கூட்டத்துக்கு வந்ததா சொன்னார்.
அவர்களுக்கு ஒரு கூட்டம் என்றால் என்ன, அரசியல் ஒழுக்கம் என்றால் என்று எங்களிடம் கற்க வேண்டும். எங்களிடம் கற்பதற்கும் அவர்களுக்கு தகுதி இல்லாதவர்கள். எனவே இந்த கூட்டமானது ஒட்டுமொத்தம் தோல்வியில் முடிந்த ஒரு கூட்டம்.
ரைட், அப்போ நாங்கள் அந்த விஷயத்துக்கு வரலாம். இப்போ அவங்க சொல்றாங்க, கம்பெனிகள் அதிகரித்திருக்கப்பட வேண்டிய 200 ரூபாய் ஏன் அரசாங்கம் உயர்த்தி இருக்கின்றது என்ற கேள்விக்கு பெருந்தோட்ட ஒரு பிரதி அமைச்சராக உங்களுடைய பதில்.
முதலாவதாக உண்மையிலே எதிர்க்கட்சி உள்ளவர்கள் ஒரு கனவில் கூட நினைக்கவில்லை பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாங்கள் சம்பளம் உயர்த்துவோம் என்று அவர்கள் நினைக்கவில்லை. அவர்கள் நினைத்தார்கள் பெருந்தோட்ட கம்பெனிகள் இழுபறி காரணமாக அவர்கள் உயர்த்த மாட்டார்கள், எனவே அரசாங்கமும் இதில் தோல்வி கண்டுவிடும், எனவே சிறந்த ஒரு அரசியல் முன்னெடுப்பை இதனூடாக நாங்கள் மேற்கொள்ளலாம் என்று எதிர்க்கட்சியில் இருக்கின்ற விசேஷம் மலையக அரசியல் கட்சிகள் ஒரு பாரிய எதிர்பார்ப்பில் இருந்தார்கள். ஆனால் எங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது. நாங்கள் எங்களுடைய ஜனாதிபதி சாதாரண ஒரு ஜனாதிபதி கிடையாது, எங்களுடைய அரசாங்கம் சாதாரண ஒரு அரசாங்கம் கிடையாது. 159 உறுப்பினர்கள் கொண்ட மிகவும் சக்தி, நான் ஏற்கனவே கூறியிருந்தேன் பல நேர்காணலிலும் கூட, எங்களிடம் விளையாட முடியாது. நாங்கள் சில தீர்மானங்களை மக்களுக்காக எடுக்க நேரிடும். அந்த எடுக்கின்ற பொழுது யாருக்கும் நாங்கள் பயம் கிடையாது. அந்த தீர்மானத்தை எடுப்போம் என்று கூறினோம். இவர்கள் கூறினார்கள், இல்லை உங்களால் மோத முடியாது, நாங்கள் மோதுவதற்காகவே நாங்கள் பல தீர்மானங்களை நாங்கள் எடுக்கின்றோம், நாங்கள் பயம் கிடையாது. இன்று கம்பெனிகள், அதாவது எங்களுடைய பேச்சுவார்த்தை மூலமாக கம்பெனிகள் 200 ரூபாயை வழங்குவதற்கு ஒத்துக்கொண்டார்கள். நாங்கள் யோசித்தோம், இந்த மலையக மக்கள் இந்த நாட்டுக்காக மாடாய் உழைத்து ஓடாய் தேய்ந்து இரத்தத்தையும் வியர்வையும் இந்த பூமிக்கு சிந்தி உரமாக்கி தேயிலை செடி மூலமாக எமது நாடு அந்நிய செலாவணியை பெற்றுக்கொண்டது. இந்த மக்களால் தான் இந்த நாட்டிலே பல கல்வியாளர்கள் நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இன்று நாங்கள் கூறலாம், இன்று வட மாகாணத்தை எடுக்கலாம், கிழக்கு மாகாணத்தை, தென் மாகாணத்தை எடுக்கலாம். அந்த மாகாணத்தில் உள்ளவர்களை படிக்க வைத்தது யார்? இந்த தேயிலை தோட்டத்தில் வேலை பெறுந்த எங்களுடைய பெண்கள், ஆண்கள், இவர்கள் உழைத்த அந்த உழைப்பின் காரணமாகத்தான் என் நாட்டுக்கு அந்நிய செலாவணி வந்தது. அதனூடாகத்தான் இலவச கல்வியையும் இலவச சுகாதாரத்தையும் பெற்றார்கள். எனவே அந்த ஒரு நன்றிக்காக எங்களுடைய ஜனாதிபதி அரசாங்க நிதியிலிருந்து 5000 மில்லியன் ரூபாவை தோட்ட தொழிலாளருக்காக உயர்த்தினார். எனவே இந்த செயலை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. நாங்கள் எங்களுடைய ஒரு தோட்ட தொழிலாளருக்கு ஊக்குவிப்பு தொகையாக ஒரு நாள் ஒன்றுக்கு 200 ரூபாய் வழங்கப்படுகின்ற பொழுது பாருங்கள், எதிர்க்கட்சியில் இருக்கின்ற ஐக்கிய மக்கள் சக்தி சஜித் பிரேமதாச கட்சியில் இருக்கின்ற ஒரு பெண் பாராளுமன்ற உறுப்பினர் இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு சென்று அரசாங்க நிதியை தோட்ட தொழிலாளருக்கு வழங்குவது தவறு என்று முறைப்பாடு செய்கின்றார்கள். அதே கட்சியில் இருக்கின்றார்கள், எமது மலையத்துள்ள கூட்டணி கட்சி இருக்கின்றார்கள். நான் கேட்கின்றேன், உங்களுக்கு உங்களுடைய கட்சியிலே மாறுபட்ட கருத்து, இனவாதிகள் வெளிப்படையாக இனவாதத்தை பேசுகின்றார்கள். நாமல் ராஜபக்ச கூறுகிறார், தோட்ட தொழிலாளருக்கு எவ்வாறு அரசாங்க சம்பளத்தை வழங்க முடியும், பிழை என்று கூறுகிறார். அரசாங்க நிதியை மத்திய வங்கி ஊழல் செய்கின்ற பொழுது பல கோடியை இழந்தது.
அரசாங்க அபிவிருத்தியிலே பல கோடி ரூபாய்களை ஊழல் செய்கின்ற பொழுது உங்களுக்கு யாருக்கும் அரசாங்க நிதியை பற்றி எந்த விதமான அக்கறையும் இல்லை. தோட்ட தொழிலாளர்களுக்கு 200 ரூபாய் சம்பளத்தை உயர்த்த வேண்டும் என்று அரசாங்கம் முடிவெடுத்த போதுதான் இவர்களுக்கு நாட்டுப்பற்றை அவர்கள் காட்டுகிறார்கள். எனவே நான் ஒன்றை மீண்டும் மீண்டும் கூறுகிறேன், மலையக கட்சிகளுக்கு மீண்டும் அங்கு இடம் கிடையாது. என்ன முகத்தை வைத்து கொண்டு அவர்கள் அந்த கட்சியோடு இருப்பார்கள். அந்த பெண் பாராளுமன்ற உறுப்பினர் முறைப்பாடு செய்கின்ற பொழுது சஜித் பிரேமதாஸ் அவருடைய அனுமதி இல்லாமல் அவர் செய்திருப்பார். அப்படி செய்திருந்தால் கட்சிக்கு வழிநடத்தக்கூடிய தலைமைத்துவம் யாருக்கு கிடையாது, சஜித்து கிடையாது.
ஆனால் அவர்கள் கூறினார்கள் அது அவருடைய தனிப்பட்ட எண்ணம் என்று.
இல்லை, மிகவும் ஒரு, அதாவது சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தப்பித்துக் கொள்வதற்கான அவ்வாறு ஒரு கருத்தை கூறினார். உங்களுக்கு தெரியும், இந்த செயல்பாடானது முழு மலையகம் என்று மாறியிருக்கிறது. முழு மலையகம் என்று கொதித்து எழுந்திருக்கிறார்கள். தேங்காய் உடைக்கின்றார்கள், கூறுகிறார்கள், இந்த கட்சியினர் இனியும் எங்களுடைய ஊருக்கு வாக்கு கேட்டு வருகின்ற பொழுது நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என்று ஆண்களும் பெண்களும் எங்களுடைய தாய்மார்களும் தயாரிக்கின்ற பொழுது அந்த பயத்தை கண்டு இவர்கள் உடனடியாக ஒரு ஊடகவியல் மாநாட்டை கூட்டி நாங்கள் எதிர்ப்பில்லை என்று கூறியிருக்கிறார்கள். எனவே இந்த நாட்டு மக்களிடம் நாங்கள் கூறுகிறோம், இவ்வாறான இனவாதத்தை கக்குகின்ற கட்சிகள் தொழிலாளருக்கு நல்லது நடக்கின்ற பொழுது அதை தாங்கிக் கொள்ள முடியாதவர்கள் தான் இன்று எதிர்க்கட்சியில் இருக்கிறார்கள். ஏனென்றால் எதிர்க்கட்சியில் இருக்கின்ற மலைய கட்சிகளுக்கு தெரியும், இனி மலையக மக்கள் அனுர அரசாங்கத்தோடு தான் இருப்பார்கள், அது எக்காலத்திலும் மாற முடியாது. எனவே மீண்டும் ஒரு ஏமாற்று அரசியலை நடத்தி, குடும்ப அரசியலை நடத்தி தங்களுடைய வயிறை வளர்ப்பதற்கான சந்தர்ப்பம் இல்லாமல் போய்விடும் என்ற பயத்தினால் இன்று எங்களுடைய மலையக மக்களை வாக்கு பெற்ற அந்த மலையக கட்சிகளே அதே மக்களுக்கு துரோகத்தை இழைக்கின்ற கட்சிகளாக மாறியிருக்கிறார்கள். இன்று பல்வேறுபட்ட பலம் பொருந்திய கட்சிகள் இன்று ஒரு உறுப்பினரோடு பாராளுமன்றம் இருக்கிறார்கள். எனவே அடுத்த தேர்தலிலே இருக்க இடம் தெரியாமல் முகவரி இழந்து மக்களால் ஒட்டுமொத்தமாக இவர்கள் துடைத்தெறியப்படுவார்கள்.
இப்போ எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசை பற்றி நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள். இந்த நாமல் ராஜபக்சனுடைய கூட்டம் நிறைவடைந்ததுமே மறுநாள் பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் ஒரு Facebook பதிவை பதிவிடுகின்றார். எப்படி என்றால், சஜித் பிரேமதாச இதே மாதிரி, அதாவது நாமல் ராஜபக்ச செய்ததைப் போல மக்களை திரட்டி ஒரு கூட்டம் செய்யும் வரை நாமல் ராஜபக்ச தான் எதிர்க்கட்சி தலைவர் அப்படி என்று ஒரு கருத்தினை அவர் தெரிவிக்கிறார். ஆனால் அவரும் சஜித் பிரேமதாசவின் கூட்டணியில் ஒருவர். இப்படி இருக்கையில் இந்த மாதிரியான ஒரு கருத்தை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்? சஜித் நாமல் ராஜபக்ஷ எதிர்க்கட்சி தலைவராகி விடுவாரா? சஜித் பிரேமதாசவின் அரசியல் வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடுமா? இப்படி பல குழப்பங்கள் இருக்கின்றது. ஒரு ஆளுந்தரப்பு எம்பியாக பிரதி அமைச்சராக உங்களுடைய கருத்து என்ன?
இவ்வாறான கருத்துக்கள் ஒன்றை மட்டும் கூறுகிறேன். சஜித் பிரேமதாச பாவம், அவர் சிறு பிள்ளை, அவரை நன்றாக ஏமாற்றுகின்றார்கள். அவரை கூடாத நபர்களால் அவர் வழிநடத்தப்படுகிறார். எனவே இனியும் எதிர்க்கட்சி பதவியை பாதுகாக்க வேண்டும் என்றால் அங்கிருக்கிற குள்ளநரிகளை அவர் இனங்காணப்பட வேண்டும். அந்த சந்தர்ப்பவாதிகளை அவர் இனங்காண வேண்டும். எனவே சஜித் அவர்களே, உங்கள் கூட இருப்பவர்கள் உங்களை நன்றாக ஏமாற்றுகின்றார்கள். எனவே நீங்கள் அவர்களிடமிருந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று, நீங்கள் தொடர்ச்சியாக எதிர்க்கட்சி தலைவராக இருக்க வேண்டும் என்று நாங்கள் எண்ணுகிறோம்.
<laughs> ரைட். இப்போ நாமல் ராஜபக்ச அன்றைக்கு அந்த கூட்டத்தில் ஒரு சவால் விடுக்கிறார். கிடைக்கின்ற முதற் சந்தர்ப்பத்தில் இந்த அரசாங்கத்தை வீழ்த்துவோம் என்று குறிப்பிடுகின்றார். சாத்தியமா? அரசாங்கத்தை வீழ்த்தி விடுவார்களா?
அது ஒரு அவர் கனவு கண்டிருப்பார். அவர் பேசுவதற்கு ஒரு வார்த்தைக்கு அது அழகாக இருக்கலாம். ஒரு ராஜபக்ச அல்ல, 1000 ராஜபக்ச வந்தாலும் எங்களுடைய அரசாங்கத்தை ஒரு துளியென வேலும் உங்களால் நெருங்க முடியாது. நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். இது சாதாரணமாக அரசு கிடையாது. மக்களால், மூன்று இன மக்களால் கட்டியெழுப்பப்பட்ட ஒரு மக்கள் ஆட்சி இது. இது யாராலும் துரோகத்தாலும் சதியாலும் கலகத்தாலும் எமது அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்ப முடியாது. நீங்கள் ஒன்று என்றால் நாங்கள் 1000 உருவாக்குவோம். பழம்பொருந்திய அரசாங்கம். போராட்டம் என்றால் என்று எங்களுக்கு தெரியும், ஆர்ப்பாட்டம் என்றால் என்ன எங்களுக்கு தெரியும். மக்களை நீங்கள் அணிதிரட்டதை விட பல லட்ச மடங்கு அணிதிரட்ட எங்களால் முடியும். எனவே நீங்கள் மோதுவது சாதாரண ஒரு மலை கிடையாது. நாங்கள் இமயம், இமயம். இது தற்பெருமைக்காக நாங்கள் சொல்லவில்லை. மக்களுடைய அதிகாரத்தை நான் சொல்லுகிறேன். மக்கள் எங்களுக்கு அதிகாரத்தை வழங்கியிருக்கிறார்கள். சாதாரண அதிகாரம் கிடையாது, மிகப்பெரிய அதிகாரம். எங்களுடைய அரசு மக்களுக்காக செயல்படுகின்றது. நாங்கள் மக்களுக்காகவே நாங்கள் ஆட்சி நடத்துகிறோம். எனவே மக்கள் ஆட்சி, நேர்மையான ஆட்சி ஒருபோதும் வீழ்த்த முடியாது. மக்களுக்கு என்று நாங்கள் துரோகம் செய்கின்றோமோ, மக்களுக்கு என்று நாங்கள் எதிராக செயல்படுகின்றோமோ அன்று மக்கள் பார்த்து கொள்வார்கள். இன்று மக்களால் நாங்கள் போற்றப்படுகின்றோம், மக்களால் இன்று வரவேற்கப்படுகின்றோம். எனவே இந்த மக்கள் ஆட்சியை இந்த குள்ளநரிகளாலும் ஒருபோதும் நெருங்க முடியாது. இவர்கள் துரோகம் செய்பவர்கள், கொள்ளையர்கள், கபடர்கள், நாட்டை நாசம் செய்த நாசக்காரர்கள். இவர்களை ஒருபோதும் மக்கள் மீண்டும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
பிரதி அமைச்சர் அவர்களே, இப்போ நீங்கள் எதிர்தரப்பை பற்றி கூறினீர்கள், மக்கள் சம்பந்தமாக பேசினீர்கள். பாராளுமன்றத்திலே அண்மையில் உங்களுக்கும் வடபகுதியைச் சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையில் ஒரு கருத்து வேறுபாடு, முரண்பாடு ஒன்று இடம்பெற்றது. அவர் கூறுகிறார், மலையகத்தில் நீங்கள் மலையக மக்களை பற்றி அக்கறை இல்லை, 200 ரூபாய் அதிகரித்தது போதுமா, ஒரு பானும் பிளேண்டியும் வாங்கி கொடுக்கவே பத்தாது, அப்படியான கருத்துக்களை முன்வைத்தார். உங்களுக்கும் அவருக்கும் ஒரு வாக்குவாதம் இடம்பெற்றது. இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
உண்மையிலே அதை பற்றி பெருசாக பேசுவதற்கு ஒன்றும் கிடையாது. இன்று நான் நினைக்கிறேன்.
இப்போ சோசியல் மீடியாவில் பல கருத்துக்கள் இருக்கு. பார்லமெண்ட் உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கு அரச தரப்பே பயப்படுகிறது. அவருடைய அந்த பேச்சு வந்து இப்போ எல்லா இடம் வைரல். நான் கண்டேன், இந்திய ஊடகங்கள் கூட இப்போ அடிக்கடி அவருடைய உரையை சிறப்புரையாக இப்பொழுது காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமா உங்களுடைய கருத்தை நாளும் தரப்பிலிருந்து?
ஒன்று, மக்கள் வந்து அதிகமான நகைச்சுவையை விரும்புகிறார்கள். இன்று சாதாரண திரைப்படம் கூட நகைச்சுவை இல்லாவிட்டால் அந்த திரைப்படம் நீண்ட நாள் ஓடாது. எனவே மக்கள் சில விடயங்களை பொழுதுபோக்காகவும் நகைச்சுவைக்காகவும் சிரிப்பதற்காகவும் பார்க்கின்றார்கள். அதுதான் உண்மை.
ஒரு காமெடி தான் நடந்து கொண்டிருக்கின்றது என்று கூறுகிறீர்கள்.
மக்களுடைய கருத்து.
ரைட். இப்போ இந்த மற்றும் ஒரு கருத்தான், அரசாங்கத்தில் இருக்கின்ற தமிழ் பேசும் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், அரசாங்கம் வந்து இவர்களுடைய கருத்துக்களை செய்து கொடுப்பதில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்கள் அண்மை நாட்களாக எங்களுக்கு பார்க்கவும் கேட்கவும் கூடியதாக இருக்கிறது. உண்மையில் அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தா? இப்போ நீங்கள்லாம் பேசுறத வந்து உயர்மட்டம், அரசாங்கத்தில் இருக்கின்ற உயர் பீடம் வந்து மதிக்காது, செவி கொடுக்காது, இவர்களுடைய கருத்துக்கு அங்கு இடமில்லை, அவர்கள் நினைத்தது தான் அங்கு செய்யப்படுகின்றது என்பது மாதிரியான ஒரு சில கருத்துக்கள் இருக்கின்றது.
யார் உயர்மட்டம், யார் கீழ்மட்டம்? எங்களுடைய கட்சியிலே ஒவ்வொரு உறுப்பினரும் எல்லாம் உயர்மட்டம்தான். எங்களுடைய கட்சியிலே உயர்மட்டம் எடுக்கின்ற முடிவு கீழ்மட்டத்தில் இருக்கின்றவர்களுடைய கருத்துக்களை பொருள்படுத்தாது அல்லது ஆலோசனை பெறாது என்பதெல்லாம் பொய்யான கருத்து. எங்களுடைய கட்சியிலே எந்த முடிவும் ஒரு ஜனநாயக அடிப்படையிலே கலந்து ஆலோசிக்கப்பட்டு எல்லாருடைய கருத்துக்களும் உள்வாங்கப்பட்டு எடுக்கின்ற தீர்மானம். எனவே வெளியில் உள்ளவர்கள் பொறாமையின் காரணமாக கூறுகின்ற கருத்து. இன்று குறுகிய காலத்திலே இன்று என்னுடைய அமைச்சினூடாக பல சாதனைகளை நாங்கள் செய்திருக்கிறோம். வீட்டு திட்டமாக இருக்கலாம், ஐயப்பனுடைய யாத்திரையை புனித யாத்திரையாக அறிவித்ததிலிருந்து பல்வேறுபட்ட நடவடிக்கையை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். எனவே எங்களுடைய ஜனாதிபதியாக இருக்கலாம், எங்களுடைய அரசாங்கம் இருக்கலாம், எல்லா இனத்தினுடைய எங்களுடைய இஸ்லாமிய சகோதரர்கள், அதே போல் வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் சகோதரர்கள், அதே போல் எங்களுடைய மலையக மக்களுடைய பிரதிநிதிகள், எங்களுடைய எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்டறிந்து எங்களுடைய எண்ணங்களை அவர்கள் கேட்டறிந்தான் நாங்கள் சில முடிவுகள் எடுக்கிற மொழியை, அதாவது எங்களை கண்டு கொள்ளவில்லை. அதெல்லாம் வெளியிருந்து பார்ப்பவர்களுடைய விமர்சனம். கட்சிக்குள்ளே வந்து பாருங்கள் நாங்கள் யாரென்று அப்போது உங்களுக்கு புரியும்.
ரைட். ஆகவே இன்று எங்களுடைய இந்த நேருக்கு நேர் நேரு காணொலி நிகழ்ச்சியுடன் இணைந்து சமகால பேசு பொருளாக இருக்கின்ற விடயங்களுக்கு, கேள்விகளுக்கு அரச தரப்பிலே என்ன பதில் என்பதை நாங்கள் இன்று ஒரு பிரதி அமைச்சரோடாக தெரிந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே எங்களோடு கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியில் இவ்வளவு விடயங்களை பகிர்ந்து கொண்ட பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகள்.
விசேடமாக நாங்களும் உங்களுடைய lankasri நிறுவனத்துக்கு நன்றியை கூறிக்கொள்கின்றோம்.
இவ்வாறான சந்தர்ப்பத்திலும் எங்களுடைய கருத்துக்களை இந்த உலகம் முழுவதிலும் மக்களுக்கு கொண்டு செல்வதிலே உங்களுடைய நிறுவனம் சிறப்பாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒரு நடுநிலையான செய்தியும் நீங்கள் வழங்கி வருகிறீர்கள். எனவே உங்களுடைய நிறுவனத்துக்கும் உங்களுக்கு விசேஷம் உங்களுக்கும் சிறப்பான ஒரு ஊடகவியாளர் உங்களுக்கும் ஒரு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு நிறைவு செய்ய நன்றி, வணக்கம்.
நன்றி. தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். இன்று நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம் ஒரு பிரதி அமைச்சரை நாங்கள் இன்று எங்களுடைய கலையகத்துக்கு அழைத்து அவரிடம் கேள்விகளை கேட்டிருக்கின்றோம். இன்னும் ஏகப்பட்ட கேள்விகள் மக்கள் மத்தியில் உங்களுக்கு இருக்கக்கூடும். இந்த நேர்காணலுக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கேள்விகளை பதிவு செய்யுங்கள். அந்த கேள்விகளுக்கும் பதிலை பெற்றுத்தர நாம் தயாராக இருக்கின்றோம். அடுத்த நேர்காணலில் மற்றும் ஒரு முக்கிய பிரமுகரோடு உங்களை சந்திக்கின்றோம். ஒளிப்பதிவாளர் விஜயகுமார் மற்றும் லிசிஹருடன் நான் டில்ஷான் வின்சன். நன்றி, வணக்கம்.